எது சொன்னாலும் நமக்கு அதெல்லாம் பெருசாக, புகழ்ச்சியும் பெருசாக இருக்கக்கூடாது. புகழ்ச்சிக்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா இகழ்ச்சியை தாங்கிக்கவே முடியாது. என்ன இப்படி சொல்லிட்டான், நான் யாராக்கும் ஏன் சொல்லக்கூடாது? நம்ம தான் மண் குப்பை தூசின்னு நம்ம ஜபத்தில் சொல்கிறோம். தூளும் சாம்பலுமானவன் நான். அவன் குப்பையாக்கிட்டான், பேரை தான் நாசம் பண்ணிட்டான், அவதூறு பரப்பிட்டான், ட்ரோல் பண்ணிட்டான். பண்ணிட்டோம், பரவாயில்லையா, பண்ணிட்டோம், நல்லா பண்ணு, இன்னும் பண்ணு. இல்லை, இந்த மனநிலை இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம்னு சொல்ல வரேன். அப்புறம் இந்த மனுஷன் என்னை இப்படி பார்த்துட்டான், என்ன பார்த்துட்டான், அற்பமாக பார்த்துட்டான், அவன் பார்வையை என்னை அவ்வளோ துச்சமாக பார்த்துட்டான். பாருங்கள், எவ்வளோ நுண்ணியமாக எவ்வளோ நுணுக்கமாக பார்க்குறாங்க பாருங்கள். அவன் நம்மளை பார்க்கறத பார்க்கறதுக்கே நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? அவன் அற்பமாக பார்த்தான், அவன் பல்பமாக பார்த்தான், அவன் அல்பமாக பார்த்தான், அற்பமாக பார்த்தான், அவன் என்னை மேட்டிமையாக பார்த்தான், அவன் என்னை ரொம்ப தரக்குறைவாக பார்த்தான். பார்வையிலே அவ்வளோ அறிவு, அவ்வளோ நல்ல நுணுக்கம் இருக்குதே, நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தலாம் இல்லையா? பார்த்தா பார்த்துன்னு போகிறான், நீ பார்க்காத. ஊரே என்னை காரியம் உமிழும். என் வீட்டில் இந்த காரியம்லாம் நடக்காமல் இருந்தா நம்ம ஊருக்காகலாம் வாழல, நம்ம கர்த்தருக்காக வாழ்கிறோம். எல்லாம் ஏற்ற காலத்தில் கர்த்தர் ஏற்ற ஆசீர்வாதத்தை தருவார். அதை நான் சாட்சியாக கூட சொல்ல முடியும். எதுவுமே அவருடைய வேலையில் தாமதிக்காது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ண போய் ஏதாவது ஒன்று மாட்டிக்கூடாது. போய் அவசர அவசரமாக நம்மளும் முயற்சி எடுக்கணும் இல்லையா அப்படி சொல்லும். நீங்கள் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறவங்க கர்த்தர் பார்த்து கொள்வார்னு அவரையே பற்றி கொண்டிருங்க. அதுதான் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். நம்ம கடமை செய்கிறோம், பையனை படிக்க வைக்கிறோம், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், என்ன அது மீதியெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். நான் எதிர்காலம் வரைக்கும் அப்படி தான் போகிறேன். நல்ல நல்ல பலன்களே காண்றேன், சாட்சி சொல்கிறேன். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்த்தப்பட நீங்கள் ஏதாவது பண்ண போகிறதுக்கு முன்னாடி இருக்கிறத மனதை ஜெயிக்க கற்றுக்கொள்ளுங்க. உங்கள் வீட்டாரை ஜெயிக்க நினைக்காதீங்க. கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்க, பயணப்பட கற்றுக்கொள்ளுங்க, ஒத்து போக கற்றுக்கொள்ளுங்க. உலகத்தோடு ஒத்து போகிறது சொல்ல, சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்க, நிரூபிங்க, ஏற்றுக்கொள்கிற மனப்போக்கம் இருக்கிற நிரூபிங்க, கீழ்ப்படியுங்க. உங்களுக்கு பல காரியம் உங்களை தேடி கொண்டு வந்து நிற்கும். ராசா உங்கள் வீட்டான வந்து நிற்கிற அளவுக்கு பண்ணிடும். உங்கள் ராஜ்யபாரத்தை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராக இருப்பார். எடுத்தோடனே எண்ணங்கள் எல்லாம் வேற, இறுதி எண்ணங்கள் நித்தமும் பொல்லாப்பா இருக்கு. உயர்வை நினைக்கிறது தப்பில்லை. முதல்ல நம்ம தாழ்மை சிந்த உள்ளவர்களாக இருக்கணும். சொல்லிட்டானா சொல்லிட்டோம், கஷ்டம் ஐயா இது, இதுதான் கடினமான உபதேசம்.